இறுதிப் போட்டியில் இந்தியாவை தற்போது பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் வெகுவாக அவமானப்படுத்திருக்காங்க அப்படின்னு பாகிஸ்தானின் முன்னாள் வீரர் ஒருவர் தற்போது பகிரங்கமாக குற்றம் சாட்டி அவங்க பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தையே விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு எட்டு வருடங்களுக்கு அப்புறம் தற்போது தான் ஐசிசி பார்த்தீங்கன்னா champions trophy தொடரை நடத்துவதற்கு முடிவு பண்ணாங்க. அதன்படி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு champions trophy தொடரை கைப்பற்றின பாகிஸ்தான் நாட்டுக்கு இந்த தொடரை நடத்தக்கூடிய அந்தஸ்தை கொடுத்தாங்க ஐசிசி. ஆனால் பாதுகாப்பு காரணங்கள் கருதி இந்திய அணியை அங்கு விளையாட அனுப்ப முடியாது அப்படின்னு இந்திய அரசாங்கம் மறுப்பு தெரிவித்ததன் காரணத்தினால வேற வழி இல்லாமல் இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடைபெறும் அப்படின்னு ஐசிசி அட்டவணையை வெளியிட்டாங்க. இந்த அட்டவணை வெளியான போதே பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தாங்க. மற்ற அனைத்து நாடுகளுமே பாகிஸ்தானுக்கு வந்து கிரிக்கெட் விளையாடுவதற்கு சம்மதம் தெரிவிக்கும் போது இந்தியா மட்டும் எதற்காக இங்கே வரமாட்டாங்க? இந்தியா இரு நாடுகளுக்கு இருக்க இடையே இருக்கக்கூடிய அரசியல் பிரச்சனைகளை தற்போது விளையாட்டில் இழுக்கிறாங்க, இது சரியானது கிடையாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் அட்டவணையில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது அப்படின்னு ஐசிசி சொல்லிட்டாங்க. இந்த நிலைமையில இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெற்றுச்சு. இந்திய அணி தாங்கள் விளையாடிய அனைத்து போட்டிகளிலுமே வெற்றி பெற்று தற்போது கோப்பையை கைப்பற்றுறாங்க. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஐசிசி தலைவரான ஜெய்ஷா அவர்களும் அதே போல் பிசிசிஐ தலைவரான ரோஜர் பின்னி அவர்களும் பார்த்தீங்கன்னா கோப்பையை கைப்பற்றின இந்திய வீரர்களுக்கு மெடல் மற்றும் கோப்பைகளை வழங்கி கௌரவிச்சாங்க. இது தொடர்பாக வீடியோ மற்றும் புகைப்படங்கள் இணையதளத்தில் வெளியானுச்சு. இதற்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரரான ஷோயப் அக்தர் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு பிறகு ஒரு ஐசிசி தொடரை நடத்தக்கூடிய அந்தஸ்தை தற்போது ஐசிசி பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த தொடரில் இறுதிப் போட்டியில் வென்ற இந்திய அணிக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தில் இருந்து யாரேனும் ஒருவர் அங்கு சென்று அவங்களுக்கு விருதை வழங்கி கௌரவிச்சிருக்க வேண்டும். ஆனால் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தில் இருந்து எந்த ஒரு நபருமே அந்த மேடையில் இடம்பெறாதது எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. இது தற்போது கோப்பையை வென்ற இந்திய அணியை அவமதிக்கும் விதமாக இருப்பதாக நான் வந்து நினைக்கிறேன். இது போன்ற செயலில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் தொடர்ந்து ஈடுபட்டாங்க அப்படின்னா எப்படி அடுத்த முறை ஐசிசி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு இந்த ஐசிசி தொடரை நடத்துவதற்கான அந்தஸ்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இது மிகவும் மோசமான ஒரு செயல் அப்படின்னு ஷோயப் அக்தர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் இறுதிப் போட்டியை லாகூரில் இருந்து ஐசிசி மாற்றியதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தான் அவங்க பார்த்தீங்கன்னா தற்போது இந்த இறுதிப் போட்டியில் வந்து பங்கேற்கவில்லை அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. ஆனால் இது மிகவும் தவறான ஒரு விஷயம் அப்படின்னு தற்போது ஷோயப் அக்தர் அவர்கள் இந்திய அணிக்கு ஆதரவாகவும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்துக்கு எதிராகவும் அவங்க தற்போது கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் பாகிஸ்தான் தரப்பினுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இறுதிப் போட்டி மற்றும் அரையிறுதிப் போட்டி பாகிஸ்தானில் நடைபெற்றிருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு அதிக அளவிலான வருவாய் வந்திருக்கும். தற்போது மிகவும் நஷ்டத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்துக்கு அது ஒரு மிகப்பெரிய உதவியாக இருந்திருக்கும். ஆனால் இந்திய அணி பாகிஸ்தானுக்கு விளையாட வருவதற்கு மறுப்பு தெரிவித்ததன் காரணத்தினால எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தற்போது பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் தங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய நியாயத்தை அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.